ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த சைட்டு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் சித்தூர்லேருந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சடையம்பாளையமில் இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 800 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா அது. இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 1400 ரூபாய் சொல்கிறாங்க. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல சைட் அமைஞ்சிருக்கு. உடனடி கிரயம் பண்ணுறவங்களுக்கு விலை வந்து அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.